கிட்டத்தட்ட நம்மள பேக் டு ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்துக்கு கூட்டிட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். கதைக்குள்ள அந்த ஒரு பிராமணர் இருக்காரு. எல்லாருமே கருப்பின மக்களாக தான் இருக்காங்க. அதே மக்களுக்கு பூணூல் போட்டு விடுவார், மாடை காட்டாம எரும மாடை காட்டாம. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அவங்க யாருமே பிளவுஸ் போட்டிருக்க மாட்டாங்க. நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Thangalaan திரைப்படத்தினுடைய ஒன் லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய பறையர்கள், thangalaan பறையர்கள்னு சொல்றாங்க, அதுக்கப்புறமா அரிப்பறையர்கள்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பல பறையர்களை வந்து நம்ம இயல்பாகவே நம்மளுடைய இந்த நிலத்துல வாழ்ந்திருக்காங்க அப்படின்ட்டு நம்ம வரலாறுல கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில பறையர்கள் ஒரு தங்கத்தை தேடுறதுக்காக பிரிட்டிஷாரனுடைய தலைமையில போறாங்க. இதுதான் அந்த கதையினுடைய ஒன்லைன். நான் இதுக்கு மேலே ஃபுல்லாக சொல்ல முடியாது. அண்ட் இதில் இருக்கக்கூடிய அரசியல் ரெப்ரசன்டேஷன்ஸ் என்ன, அரசியலை எந்தெந்த இடத்துலலாம் ரஞ்சித் அவர்கள் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, பல இடங்கள்ல டைலாக்ஸாகவும் இருக்கு, நிறைய சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன்ஸாகவும் இருக்கு, நிறைய விலங்குகள் மூலமாகவும் அரசியலை ரஞ்சித் அவர்கள் இந்த திரைப்படத்துல சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லணும். கோலார் தங்கவயல்ல முன்னாடி ஒரு காலகட்டத்தில் பிரிட்டிஷுடைய ரூலுக்கு முன்னாடியில இருந்தே அங்கே தங்கம் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி அரிப்பறையர்கள் அப்படின்ட்டு நிறைய பேர் இருந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில் இருந்திருக்கு. தங்கம் சுரங்கத்துல போய் தங்கம் தோன்றவங்க ஒரு தொழில், ஒரு பறையர்கள். இன்னும் சில பறையர்கள் வந்து உழுது, அதாவது உழவர்களா இருந்திருக்காங்க. நெல் சார்ந்து விவசாயம் சார்ந்து அவங்களுடைய தொழில் இருந்திருக்கு, நிலம் சார்ந்து. இந்த மாதிரி பல பறையர்கள் இருந்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஒரு சில பறையர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவங்க போர் வீரர்களாகவும் இருந்திருக்காங்க, போர் புரிஞ்சிருக்காங்க. இது மூணுமே இந்த திரைப்படத்துல காட்டப்பட்டிருக்கு. குறிப்பா ஒரு ட்ரீம்குள்ள விக்ரம் அவர்கள் போவார். ஒரு கதையை வந்து அவங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்வார். அந்த கதை தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேண்டசி உலகத்துல கிட்டத்தட்ட நம்மள பேக் டு ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்துக்கு கூட்டிட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி சேம் கிடையாது, பட் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்துல எப்படி கார்த்தி, ரீமா சென், அதுக்கப்புறமா ஆண்ட்ரியா மூணு பேரும் போகும்போது அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு சில இல்லூஷன்ஸ் வந்துட்டு போகும், ஆவிகள் பேசுற மாதிரி. இந்த மாதிரியான இல்லூஷன்ஸ் விக்ரமுக்கு வர்றதா காட்டுறாங்க. அதை நம்ம ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இதுலயும் இல்லூஷன்ஸ் காட்டுறாங்க. அந்த இடத்துலையும் பட்டை போட்டு ஒருத்தர் வராரு, நாமம் போட்டு ஒருத்தர் வராரு. அந்த ட்ரீம்குள்ளே போகும்போது அந்த இல்லூஷன்ஸ் அவருக்கு வரும்போது ஒரு கதையாக அவருடைய ஃபேமிலியில் அந்த குழந்தைங்க கிட்ட சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு கதை வருது. அது என்ன அப்படின்னா மயில்லாம் பறந்துட்டு இருக்கு, அந்த இடத்துல பட்டை போட்டுட்டு ஒரு வராரு. அந்த இடத்துல என்ன அரசியல் சொல்ல வராரு? ஏன்னா மயில் அப்படின்னாலே முருகருடைய வாகனம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். முருகர் அப்படின்னாலே பட்டை போட்டு தான் இருப்பார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த இடத்துல ரஞ்சித் அவர்கள் என்ன சொல்ல வராரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஒரு டீலிங் ஒன்று பேசுறாங்க அந்த ஜமீன்தார் கிட்ட. அந்த இடத்துல ஒரு சோழ மன்னர் மாதிரி வராங்க. சோழர்னு எங்கேயுமே குறிப்பிடலை. பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்கிற விதம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு அப்படிதான் புரியுது. சோழர்கள்னு எடுத்துக்க வேண்டாம், ஏதோ ஒரு மன்னர் அங்கே இருக்காரு. மன்னர் ஆட்சியில மன்னர்கள் இருக்காங்க அப்படின்னா மன்னருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல அங்க ஏதோ ஒரு பிராமணர் இருப்பாரு. அந்த வகையில அந்த கதைக்குள்ள அந்த ஒரு பிராமணர் இருக்காரு. அப்ப நீங்க வந்து அங்க இருக்கக்கூடிய தங்கத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கத்தை எடுக்கிறதுக்காக போறாங்க. அந்த இடத்துல ஒரு ஒரு மாயக்காரி, ஒரு சூனியக்காரி வராங்க. அந்த சூனியக்காரியை கொல்லணும் அப்படின்னா நீங்க எனக்கு என்ன கொடுப்பீங்க அப்படின்ட்டு அந்த மன்னர்கிட்ட விக்ரம் கேட்கிற மாதிரியான ஒரு காட்சி இருக்கு. அந்த இடத்துல தான் ரஞ்சித் அவர்கள் இதுக்கு முன்னாடியே பல மேடைகள்ல பேசியிருக்கக்கூடிய அந்த வசனம் இந்த இடத்துல வருது. நாங்க உங்களுக்கு அந்த பொண்ணை எடுத்து தரோம், அந்த சூனியக்காரி அழிக்கிறோம் அப்படின்னா நீங்க எனக்கு எங்களுடைய நிலங்களை கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அதுதான் பாயிண்ட். எங்களுடைய நிலங்களை நீங்க எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த அரசியல் ஒரு பக்கம். திரைப்படம் முழுக்கவும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே கருப்பின மக்களாக தான் இருக்காங்க. கருப்பின மக்கள் அப்படின்னு சொல்றதை விட எல்லாமே பூர்வக்குடி மக்கள்னு நம்ம சொல்லலாம். இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இதெல்லாமே பார்க்கும்போது அவங்க எல்லாரையுமே என்னவா ரெப்ரசன்ட் பண்றாரு ரஞ்சித் அப்படின்ற ஒரு கொஸ்டினும் இருக்கு. அது மட்டும் இல்லாம திரைப்படத்துல பசுபதியினுடைய கேரக்டர் நம்ம கண்டிப்பா பேசியாகணும். பசுபதியினுடைய கேரக்டர் வந்து நாமம் போட்டு ஒரு ஒரு வைணவ சித்தாந்தத்தை சார்ந்தவராகவும் ஒரு நாராயண வழிபாடு, பெருமாளை வழிபடக்கூடிய ஒரு நபராகவும் இருந்தாரு. ட்ரெய்லர்லயே பார்த்திருப்போம். இந்த கேரக்டர் ஆரம்பத்துல ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாரு. பசுபதியை இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும் போதே, பசுபதியை இந்த திரைப்படத்துல அவரை காட்டும் போதே அந்த சீன் எப்படி இருக்கும் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பூணூல் போட்டு விடுவாரு. ஒரு 10 பேர் நின்றுட்டு இருப்பாங்க. அங்க ஒரு 5ல இருந்து ஒரு 10 பேர் நிற்பாங்க. அங்க ஒரு சின்ன பையனுக்கு பூணூல் எடுத்துட்டு வந்து போட்டு விட்டு அங்க வந்து ஓம் நமோ நாராயணான்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல கோவிந்தா கோவிந்தான்னு சொல்றதா இருக்கட்டும், எல்லாத்தையும் சொல்லிட்டு பூணூல் போட்டு விட்டுட்டு அந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லுவாரு. இனிமே நீங்க யாருமே மாட்டுக்கறியை சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ இந்த மாட்டுக்கறி அரசியல் அப்படிங்கிறது ரஞ்சித்துடைய திரைப்படங்கள்ல நிறைய நம்ம தொடர்ந்து பார்த்துருப்போம். அந்த வகையில இனிமே நீங்க மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா அந்த இடத்துல என்ன கன்வே பண்ண வர்றாரு? அப்ப ஏற்கனவே அந்த இடத்துல அங்க பூணூல் மாட்டி விட்டவங்க பறையர்களா இருந்ததாகவும், அந்த பறையர்கள் மாட்டுக்கறியை சாப்பிட்டு வாழ்ந்து வந்த ஒரு பூர்வக்குடிகளாகவும், அவங்க இப்படி வைணவத்துக்கு, அதாவது பெருமாளை வழிபடக்கூடும் நாம போடக்கூடிய வைணவர்களா கன்வெர்ட் ஆனதாகவும், அந்த இடத்துல அவர்களுக்கு அந்த கன்வர்ஷன் அந்த ரிச்சுவலை வந்து பசுபதி அவர்கள் செய்து விட்டு அவங்களுக்கு பூணூல் போட்டுறதாகவும் தான் இந்த ஒரு சீன் இருக்கு. அதை போட்டு விட்டுட்டு இனிமேல் மாட்டுக்கறியை யாருமே தொடக்கூடாது அப்படின்ற ஒரு டயலாக் ஒன்று இருக்கு. அண்ட் அதே மாதிரி மாட்டுக்கறி அப்படின்ட்டு வரும்போது இன்னொரு இடத்துல பஞ்சமா இருக்கு. கோலார் தங்கவயலுக்காக இவங்க வந்து எல்லாரும் தேடி போறாங்க. வெள்ளைக்காரர்கள் கிட்ட அடிமையாகிறாங்க கிட்டத்தட்ட ஒரு கட்டத்துல. அந்த இடத்துல உங்களுக்கு நீங்க தங்கம் கிடைக்கிற வரைக்கும் உங்களுக்கு சாப்பாடே கிடையாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருது. சோறு கிடையாது, தண்ணி கிடையாது, ரொம்ப வறண்டு போறாங்க. அந்த இடத்துல எல்லாருமே ஒரு பசியோட ரொம்ப சோர்ந்து போய் கிட்டத்தட்ட வெள்ளைக்காரங்க காலகட்டத்துல நம்ம எப்படியெல்லாம் சோர்ந்து போயிருந்தோமோ அந்த மாதிரியான ஒரு காட்சிகளை தான் அங்கே வச்சிருக்காங்க. அந்த இடத்துல பார்க்கும்போது தூரத்துல ஒரு மாடு ஒன்று வருது, எரும மாடு. அந்த எரும மாடை பார்த்த உடனே இவங்க எல்லாருக்குமே அவ்வளோ ஆனந்தம். அந்த நேரத்துல பசுபதிக்கு ஒரு க்ளோஸ் வைக்கிறாங்க. ஸோ மாட்டுக்கறி அப்படின்ற ஒரு ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறத ரொம்ப அழகா காமிச்சிருப்பாரு. பசி பஞ்சம் அப்படின்னு வந்தா அந்த இடத்துல யாரா இருந்தாலும் அதை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடியே நான் சொன்ன மாதிரி மாட்டுக்கறியை சாப்பிடக்கூடாது அப்படின்னா நீங்க அதை இதுக்கு முன்னாடி சாப்பிட்டு இருந்திருக்கீங்க, இனிமே அதை சாப்பிடக்கூடாது, நீங்க இதுக்கு மாறிட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டுச்சு. விலங்குகள் குறியீடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பாவே இந்த மாதிரியான தலித் அரசியல் பேசக்கூடிய திரைப்படங்கள்ல குறியீடுகள் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். இந்த திரைப்படத்திலையும் குதிரை வைக்கிறாங்க. குதிரை மேல ஒரு பறை சமூகத்தை சேர்ந்த விக்ரம் அவர்கள் ஏறி வராரு, அந்த ஒரு மிடுக்கான உடையில வெள்ளைக்கார உடையில வராரு அப்படின்னும் போது லைக் நாங்கள் எழுந்து வரோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் காட்டுற மாதிரி காட்டுறாங்க. அதே மாதிரி கடைசியில நிறைய இடங்கள்ல வந்து அந்த எரும மாடு காட்டினதா இருக்கட்டும், ஏன் அந்த இடத்துல ஒரு மாடை காட்டாம எரும மாடை காட்டாங்க அப்படின்னா அந்த இடம் ஒரு பொட்டல் காடு மாதிரி இருக்கு, அந்த இடத்துல எருதுகள் தான் அதிகமா இருக்கும் அப்படின்ற ஒரு வகையில சொன்னாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரி கருஞ்சிறுத்தை காட்டுறாங்க. கருஞ்சிறுத்தை அப்படிங்கிறது வந்து ட்ரெய்லர்ல ஸ்டார்டிங்ல ஒரு சீன் காட்டுவாங்க. ட்ரெய்லர் ஆரம்பிக்கும் போதே அங்க மக்கள் எல்லாருமே பூர்வக்குடி மக்கள் மாதிரி ஒரு காட்டுக்குள்ள உட்காந்துருப்பாங்க. அவங்க அமைதியா உட்காந்துருப்பாங்க. அந்த கருஞ்சிறுத்தை ரொம்ப அமைதியா வரும். அந்த சீனும் இதுல இருக்கு. அது இல்லாம கருஞ்சிறுத்தை வந்து மற்றவர்களை வேட்டையாடுது, அப்ப இந்த பூர்வக்குடி மக்களை வேட்டையாடலையா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. கருஞ்சிறுத்தைய கருப்பின மக்களை காக்கக்கூடிய ஒரு அடையாளமா அந்த திரைப்படத்துல ரஞ்சித் அவர்கள் காட்டுறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அதே மாதிரி யானையை வந்து அவங்க தெளிவா எந்த இடத்துலயுமே காட்டியிருக்க மாட்டாங்க. ஒரு விலங்கா யானையை காட்டியிருக்க மாட்டாங்க. ஆனா அந்த இடத்துல யானை தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை ஒன்று இருக்கும். அந்த மலையை தொட்டு தான் இந்த கதையே வந்து நகருது. அந்த மலையை தேடி தான் இவங்க வந்து தங்கம் எடுக்க போகணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக அந்த யானையுடைய சிலைக்கு பக்கத்துலேயே நிறைய இடத்துல புத்தர் சிலை இருக்கும். தூரமாக ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனாக காட்டுற மாதிரி ஒரு புத்தர் சிலை ஒன்று அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கு. பொதுவாகவே பொதுவெளியில ஒரு கருத்து ஒன்று உலாவிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, புத்தர் சிலையை வந்து தலைகளை உடைச்சிட்டு பௌத்தத்தை அழிச்சிட்டு அதன் பிறகுதான் அந்த இடத்துல யானையுடைய தலையை கொண்டு வந்து வச்சாங்க. அதன் பிறகுதான் அது வந்து விநாயகராக வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு வழக்காடு அப்படிங்கிறது தொடர்ந்து பல ஆண்டுகளாகவே இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதற்கு ஏற்ற மாதிரியே ரஞ்சித் அவர்கள் இதுல வச்சிருக்காரா? ஏன்னா அந்த புத்தர் சிலையை உடைக்கிறதா இருக்கட்டும், புத்தர் சிலையை உடைக்கிறாங்க அப்படின்னும் போது அதனுடைய தலை மட்டும் உடைஞ்சிருது. இந்த இடத்துல இதை வந்து ஒரு அரசியல் குறியீடா வந்து ரஞ்சித் அவர்கள் சொல்ல வராரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. தொடர்ந்து பல இடங்கள்ல இந்த மாதிரியான அரசியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அவங்க யாருமே பிளவுஸ் போட்டிருக்க மாட்டாங்க. நம்ம நிறைய இடத்துல பார்த்திருப்போம். அந்த பிளவுஸ் அப்படிங்கிறத பழங்காலத்துல இருந்தே நம்ம பார்த்திருப்போம். பணக்காரங்க, ஜமீன்தார் முறைகள் இருக்கவங்க, மன்னர்கள், இவங்க மட்டும்தான் வந்து பெண்கள் மேலாடை அப்படிங்கிறது உடுத்துவாங்க. மற்றபடி ஒரு சிலர் வந்து கீழே மட்டும்தான் அங்கி மாதிரி இப்படி கட்டியிருப்பாங்க, கீழே பாவாடை மாதிரி. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் மேலே இப்படி போர்வை மாதிரி போத்திருப்பாங்க. நிறைய பேர் பிளவுஸ் போட்டிருக்க மாட்டாங்க. பிளவுஸ் போடணும் அப்படின்னா நீங்கள் ஒன்று டேக்ஸ் கட்டணும், மார்பகங்களை மறைக்கணும் அப்படின்னா. அப்படி இல்லாட்டி நீங்கள் இதுக்கு முன்னாடியே வந்து சமீந்தாரி பரம்பரையாக இருந்திருக்கணும், இல்லை அந்த பரம்பரையை சார்ந்தவர்களாக இருந்திருக்கணும். அந்த விஷயத்தை வந்து இதில் ரொம்ப தெளிவாக காமிச்சிருப்பாங்க. அந்த மினுக்கி மினுக்கி சாங்ல பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிளவுஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் ட்ரெய்லரில் மற்ற சீன்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல யாருமே பிளவுஸ் போட்டிருக்க மாட்டாங்க. அந்த பிளவுஸ் வந்து இவர் விக்ரம் வாங்கிட்டு வந்து கொடுப்பார், இந்தாங்க உங்க எல்லாருக்குமே மேல் சட்டை போட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிளவுஸை பார்த்த உடனே அந்த அந்த ஒரு இடத்துல அவ்வளோ சந்தோஷம் இருக்கும் எல்லாத்துக்குமே. அதை Pa.Ranjith அவர்கள் ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. அந்த இவ்வளோ நாளாக என் மார்பகங்களை நான் மறைக்க முடியாமல் அந்த இடத்துல பார்வதி ஒரு டைலாக் சொல்லுவாங்க, என்னமோ தொங்குறதை இடுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கே அப்படின்ட்டு. அது லைக் அது அந்த வார்த்தை சொல்லும்போது ஃபீல் பண்ண முடிஞ்சது. அது அவ்வளோ அழகாக அந்த இடத்துல ரஞ்சித் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா ப்ளவுஸ் போடாமல் பிரெஸ்டெல்லாம் ரொம்ப சாகியாக இருக்குது, எனக்கு ரொம்ப தொங்கிருச்சு, இப்போ எனக்கு அதை என்னமோ தூக்கி இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறது அவ்வளோ ஆனந்தம். ஒரு பெண்களுக்கு மேலாடை அப்படிங்கிறது அந்த விஷயத்தையும் அழகாக காமிச்சிருக்காரு. இப்படி சின்ன சின்ன விஷயத்தில் ரஞ்சித் அவர்கள் நிறைய இடத்துல வந்து ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனாக அரசியலை வந்து சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். மற்றபடி ஸ்டோரி வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் திரைப்படத்தை தான் போய் பார்க்கணும். ஸ்டோரி வைஸ் நல்லாவே இருக்குது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennaisamirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.